அன்பின் வணக்கம். நாள் நூற்றி தொன்னூற்றி நான்கு, கவிதை நூற்றி தொன்னூற்றி நான்கு, கவிஞர் அமிர்தம் சூர்யா. கவிதை முத்தத்திற்கு ஒப்பனையிடுவது எப்படி? குளத்தை மூடி கவ்விக்கொள்ளும் வெங்காயத்தாமரை என முத்த சிந்தனையை இதழ் முழுக்க பரவ திட்டமிடு. அதற்கு முன் அதர ரேகையில் இருக்கும் அவளின் ஆதிகால சிராய்ப்புகளின் மீது நிபந்தனையற்ற அன்பிலிருந்து எடுத்த களிம்பை பூசு. அவள் உதட்டுக்கரையோரம் ஒதுங்கி பழைய காதலில் செத்து கரையொதுங்கிய உறுத்தல் சிப்பிகளை கூச்சமின்றி அப்புறப்படுத்து. இறுகிப்போன உன் புத்தி வண்ணம் எதுவாயினும் அதை எச்சிலால் மட்டுமே கரைத்து குழைக்க முடிவெடு. நெருங்கும் போது கண்கள் கூசும், ஆயினும் இமைகளை மூடாமல் அவளின் முகபிம்பத்தை முழுவதும் விழுங்க முயற்சி செய். இப்போது சூரிய கதிர் தரையை தழுவுவது போல் சத்தத்தை சாகடித்து சாந்தமாய் இதழோடு புத்தியை சேர்த்து ஒட்டு. தாய்ப்பசு பிறந்த குட்டியை அசூயையின்றி நக்குவது போல் அவள் உதட்டின் மேல் அப்பியுள்ள காமத்தை நக்கி பளிச்சென்று தெரியும் காதலை பக்தனை போல் தரிசி. கடைசியில் நீ வேறு முத்தம் வேறு என்று இல்லாமல் முத்தமாகவே மாறிவிட வேண்டும். அதுதான் முக்கியம். சரி, நான் சொன்னதையெல்லாம் செய்தாயா? இனி முத்தம் பற்றி விரிவாக பேசலாம் வா.
தேன் கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரே விஜயலட்சுமி.